Worm infections, குடல் புழுக்கள், ஸ்கூல் போகிற குழந்தைங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்க, வெளியில் அடிக்கடி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், ஹோட்டல் ஃபுட் அதிகமாக எடுக்கிற பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே இப்போ இருக்குது. குடல் புழுக்கள்னால வயிறு வலி அதிகமாக இருக்கும், செரிமான சக்தி கம்மியாக இருக்கும், சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும், சிலருக்கு பேதி ஆகும், வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், வாய் குமட்டல் இருக்கும், சரியான பசி இருக்காது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடல் ஆரோக்கியம் கம்மியாக இருக்கிறதுனால என்னதான் அவங்க நல்ல சாப்பாடே சாப்பிட்டா கூட அந்த சத்து வந்து கரெக்டாக உறிஞ்சப்படாது. ஸோ நியூட்ரிஷன் கம்மியாக இருக்கிறதுனால உடம்புல இரும்பு சத்து குறைபாடு ஏற்படலாம், அனீமியா உண்டாகலாம், இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கலாம். இதற்கான எளிய தீர்வு தான் இந்த ஒரு ஹெர்பல் ஜூஸ். என்னென்னா நாலு அஞ்சு வேப்பன் துளிர் இலை, இந்த வேப்பன் துளிர் இலையை எடுத்துட்டு இது கூட இருபதுலேருந்து முப்பது முருங்கை இலை, ஒரு கல் உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி மிக்சியில் ஜூஸ் ஆக்கிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜூஸோட ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு குடிக்கணும். இது எப்போன்னா ஒரு மாதத்துக்கு த்ரீ டேஸ் கண்டினியூஸாக குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கணும். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஆறு வயசுக்கு ஃபைவ் டு டென் எம்எல் எடுக்கலாம். செவன் டு டுவெல் இயர்ஸ்க்கு டென் டு டுவெண்ட்டி எம்எல் எடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து தேர்ட்டி எம்எல் வரைக்கும் எடுக்கலாம். இது கண்டினியூஸாக த்ரீ டேஸ் எடுக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கணும். மாதத்தில் ஒரு தடவை எடுத்தாலே தாராளமாக போதும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அடுத்தடுத்த மாதம் எடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த டிவார்மிங் ஜூஸ் குடிச்சிங்கனாலே குடல் புழுக்களும் வெளியாகும், மற்ற நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி வராமல் இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.